அனைவருக்கும் தினம் ஒரு தகவல் சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு பதிவு. ஜனவரி 10ஆம் தேதி வருகின்ற வைகுண்ட ஏகாதேசி. இந்த தெய்வீகமான ஒரு நாளில் நமக்கு மோட்சத்தை கொடுக்கக்கூடிய இந்த அற்புதமான ஒரு நாளில் நம்முடைய வாழ்க்கையில் நம்ம சொல்லக்கூடிய மிக முக்கியமான ஒரு மந்திரங்கள். நிறைய பேரால் விரதங்கள் இருக்க முடியும், சிலருக்கு விரதங்கள் இருக்க முடியாது. அப்படி நீங்கள் விரதம் இருந்தாலும் சரி, விரதம் இல்லாமல் போனாலும் சரி, பெருமாளை நினைத்து இந்த ஏகாதசி நாள் அன்னைக்கு யார் ஒருத்தங்க இந்த ஒரு மந்திரத்தை நம்ம உச்சரிக்கிறோமோ கண்டிப்பாக பெருமாளுடைய பரிபூர்ண அனுகிரகம் கிடைக்கும். அதே நேரம் நமக்கு நல்லபடியான ஒரு மோட்ச வாழ்வு கிடைக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு பதிவு தான் தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். மார்கழி மாதத்தில் வரக்கூடிய இந்த ஏகாதசியானது யார் ஒருத்தங்க வந்து நம்ம விரதம் மேற்கொள்கிறோமோ அவங்களுக்கு வாழ்கிறப்பையும் சரி, வாழ்க்கையை நம்ம முடித்ததுக்கப்புறமும் சரி, நிச்சயமாக நமக்கு சொர்க்கமாகவே மாறும் அப்படின்னு ஒரு ஐதீகம் இருக்குது. நம்ம வாழ்ந்து முடித்ததுக்கப்புறமேட்டு நம்ம வைகுண்டத்தில், சொர்க்கத்தில், விஷ்ணு பகவானுடைய பாதத்தில் நிச்சயமாக நமக்கு இடம் கிடைக்குங்கிறது ஒரு நம்பிக்கை. அப்படிப்பட்ட இந்த வைகுண்ட ஏகாதசி வெள்ளிக்கிழமையில் நமக்கு கிருத்திகை நட்சத்திரம் இது எல்லாம் சேர்ந்து வந்திருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கூடுதலான ஒரு விசேஷங்க. நமக்கு கரெக்டாக வெள்ளிக்கிழமை அதிகாலையில் ஸ்ரீரங்கத்தில் சொர்க்கவாசல் அன்னைக்கு தான் திறக்கிறாங்க. நிறைய பேரால் அன்னைக்கு விரதங்கள் இருக்க முடியும், சாப்பிடாமல் எடுப்பாங்க. நிறைய பேரால் அப்படி இருக்க முடியாது. அப்படி பட்னி கடந்த விரதம் இருந்தால் தான் நமக்கு வந்து பெருமாளுடைய தரிசனம் கிடைக்குமா, அப்போ நமக்கு சொர்க்கத்தில் இடம் கிடைக்குமா? அப்படி கிடையவே கிடையாது. நம்ம விரதம் இருந்தாலும் சரி, எங்களால் விரதம் இருக்க முடியல அப்படின்னு நினச்சி பெருமாளை நினைத்து பெருமாளுடைய அந்த நாமங்களை யார் ஒருத்தங்க உச்சரிச்சுட்டே இருக்கிறோமோ கண்டிப்பாக அவங்களுக்கும் நிச்சயம் மோட்சம் கிடைக்கும். ஏன்னா விரதம் வந்து இல்லாமல் தான் இருந்து தான் பெருமாளை தரிசிக்கணும்னு கிடையாது. உண்மையான ஒரு அன்பு, உண்மையான ஒரு பக்தி, எப்படி வேணாலும் நம்ம உபவாசம் இருக்கலாம். மனசுக்குள்ளே நம்ம வந்து தெய்வத்தை நினைத்தாலும் அதுவும் ஒரு வகையான ஒரு விரதம் தான். அதனால் அன்றைய தினம் முழுக்க முழுக்க மனசுக்குள்ளே உங்களுக்கு என்ன ஸ்லோகம், என்ன பெருமாளுடைய பெருமாளேன்னு சொன்னால் கூட போதும். வேறு எதுவுமே நமக்கு வந்து பெரிய அளவில் மந்திரங்கள் ஸ்லோகங்கள் கூட தேவையில்லை. எளிமையான அந்த ஒரு வார்த்தை மட்டும் முழுக்க முழுக்க நம்ம ஃபுல் டே நம்ம வேலை செஞ்சுட்டே இருப்போம் பார்த்தீங்களா. நம்ம வீட்லையாக இருக்கட்டும், ஆஃபீஸாக இருக்கட்டும், அப்படி நீங்கள் இருக்கிறப்ப எல்லாம் அந்த ஒரு நாமத்தை நீங்கள் அன்னைக்கு சொல்ல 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 நிச்சயமாக சொல்கிறோம், கோடி புண்ணியம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. ஏன்னா அப்படிப்பட்ட மிக அற்புதமான ஒரு நாள். அந்த ஒரு மந்திரத்துக்கு, அந்த ஒரு வார்த்தைக்கு அவ்வளோ ஒரு அதீத சக்தி இருக்குது. நம்முடைய சேனலை நேற்று கூட ஒரு பதிவு போட்டிருந்தோம். அதாவது பெருமாளுக்கு வந்து இது மாதிரி நம்மளால் வந்து விரதம் இருக்க முடியாட்டி கூட ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்ம வந்து இந்த ஏகாதசி அன்னைக்கு அரிசி உணவுகள் மட்டும் தவிர்த்துட்டு நீங்கள் கோதுமை உணவுகள் நம்ம எடுத்துக்கலாம். எளிய உணவுகள், பழங்கள் இது மாதிரி எடுத்து கூட நம்மளால் வந்து விரதம் எடுத்துக்கலாம்னு சொல்லியிருக்கோம். அப்படி அந்த ஒரு மெத்தடில் கூட உங்களுக்கு எப்படி முடியுதோ நம்ம அந்த முறையில் நீங்கள் பெருமாளை நினைத்தா மட்டும் போதுங்க. நம்முடைய அந்த வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு, அதாவது அதிகாலை நேரம் சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, பிரம்ம முகூர்த்தம். அந்த நேரத்தில் நீங்கள் கரெக்டாக அப்போ தான் வந்து ஸ்ரீரங்கத்தில் வந்து சொர்க்கவாசல் திறப்பாங்க. அந்த நேரம் நம்முடைய வீடுகளில் நீங்கள் ஒரு நாள் மட்டும் சிரமப்படாமல் ஏந்திரிச்சு உங்களுடைய வீட்டில் தீபங்கள் மட்டும் சின்னதான ஒரு அகல்ல ஒரு தீபம் ஏற்றிட்டு உங்ககிட்ட என்ன பூக்கள் இருக்கோ துளசி இருக்கோ அதை வைத்து வழிபட்டுட்டு இந்த பெருமாளுடைய இந்த மிக அற்புதமான இந்த ஒரு மந்திரங்கள், ஏன்னா நம்ம இந்த மந்திரங்கள் சொல்ல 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 நமக்கு அவ்வளோ ஒரு பலன் கிடைக்கும். இப்போ எங்களால் இந்த அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் ஏந்திரிச்சு பண்ண முடியல, நாங்களே ராத்திரி ரொம்ப நேரம் கழிச்சு தான் தூங்குறோமா, டயர்டாக இருக்குது, காலையில் ரொம்ப லேட் ஆகுது அப்படிங்கிறவங்க பிரச்சனையே கிடையாது. நீங்கள் எப்போ காலை உங்கள் வேலையெல்லாம் முடிச்சுட்டு நம்ம குளிச்சுட்டு சுவாமிக்கு பூஜையில் தீபம் ஏற்றுவோம் பார்த்தீங்களா, காலையோ மாலையோ எப்போ நீங்கள் தீபம் ஏற்றுறீங்களோ அந்த தீபத்துக்கு முன்னாடி இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் நீங்கள் சொல்லி பாருங்கள். பெருமாளுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அப்படிப்பட்ட மந்திரங்கள்: ஓம் நமோ நாராயணாய, ஓம் விஷ்ணுவே நமக, ஓம் ஸ்ரீஹரி விஷ்ணு பகவதே நமக, ஓம் நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி, ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம், ஓம் அச்சுதாய நமக, ஓம் அனந்தாய நமக, ஓம் கோவிந்தாய நமக, ஓம் புருஷோத்தமாய நமக. இந்த அற்புதமான இந்த 9 வரி மந்திரங்கள் இருக்குது பார்த்தீங்களா, இது எல்லாமே வந்து ரொம்ப நமக்கு வந்து அவ்வளோ ஒரு புண்ணியங்களை தேடித்தரக்கூடிய அவ்வளோ ஒரு ரொம்ப விசேஷமான ஒரு வரி மந்திரங்கள். இதில் ஏதாவது இந்த 9 மந்திரங்கள் நீங்கள் சொல்லலாம். இல்லாட்டி ஏதாவது ஒரு மந்திரங்கள் மட்டும் அன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லாக எளிமையான முறையில் நம்ம சொல்ல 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 நமக்கு மனசுக்கும் சரி நம்முடைய குடும்பத்துக்கும் சரி அவ்வளோ கோடி நன்மைகள் கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் பெருமாளுக்கு உகந்த அந்த ஏகாதேசினால் ஒரு தீபம் மட்டும் ஏற்றி வச்சுட்டு இந்த எளிய மந்திரங்கள் சொல்லுங்கள். நம்ம கொடுத்துருக்கக்கூடிய இந்த 9 மந்திரங்களையும் நீங்கள் வந்து குறைந்தது 27 முறை இல்லாட்டி 108 முறை எவ்வளோ முறை உச்சரித்தாலும் நமக்கு அவ்வளோக்களவு நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். அதோடு கூட நம்ம வேறு சில ஒருவரி சக்தி மிகுந்த நம்ம பெருமாளுடைய நாமங்களையும் சொல்லியிருக்கோம். அந்த மந்திரங்கள்: ஓம் கேசவாய நம, ஓம் நாராயணாய நம, ஓம் மாதவாய நம, ஓம் கோவிந்தாய நம, ஓம் விஷ்ணுவே நம, ஓம் மதுசூதனாய நம, ஓம் திரிவிக்ரமாய நம, ஓம் வாமனாய நம, ஓம் புருஷோத்தமாய நம, ஓம் ஸ்ரீதராய நம, ஓம் அதோஷஜாய நம, ஓம் ஹிருஷிகோசய நம, ஓம் நரசிம்ஹாய நம, ஓம் பத்மநாபாய நம, ஓம் அச்யுதாய நம, ஓம் தாமோதராய நம, ஓம் ஜனார்த்தனாய நம, ஓம் சங்கர்ஷனாய நம, ஓம் உபேந்திராய நம, ஓம் வாசுதேவாய நம, ஓம் ஹரையே நம, ஓம் பிரத்யும்னாய நம, ஓம் கிருஷ்ணாய நம. இதுவும் எளிமையான ஒருவரி பெருமாளுடைய சக்தி வாய்ந்த நாமாக்கள் தான். உங்களால் அந்த 9 மந்திரங்கள் மட்டும்தான் எங்களால் படிக்க முடியும்னு சொன்னால் நம்ம சொன்ன மாதிரி அந்த 9 மந்திரங்களை நீங்கள் படிக்கலாம். இல்லை கூடுதலாக இந்த ஒரு மந்திரத்தையும் நாங்கள் படிக்கிறோமோ அப்படின்னா தாராளமாக படிக்கலாம். ஏன்னா இதெல்லாம் ரொம்ப ரொம்ப எளிமையான ஒருவரி மந்திரங்கள். நிச்சயமாக வைகுண்ட ஏகாதேசி நாளில் இந்த ஒரு மந்திரத்தை சொல்லி உங்களுடைய பெருமாள் கிட்ட உங்களுடைய கோரிக்கைகள் சொல்லி பாருங்கள். கண்டிப்பாக உடனுக்குடனே நிறைவேறும்.
அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நாளும் சக்தி வாய்ந்த மந்திரங்களும். அதனால் இப்படிப்பட்ட அற்புதமான ஒரு நாளை இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்கிறதுக்கு நீங்கள் மறக்கவே கூடாதுங்க. இந்த ஒரு பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.